அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 692 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 640 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 640 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 442 880. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 442 நோட் பண்ணிக்கிறோம். 442. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 423. நாலாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 423 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 423 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 292 716. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 292 நோட் பண்ணிக்கிறோம். 292. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 900. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 900 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 622 800. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 622 நோட் பண்ணிக்கிறோம். 622. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 828. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 828 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 828 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 572 976. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 572 நோட் பண்ணிக்கிறோம். 572. அடுத்து பார்த்தீங்கன்னா 430 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 430 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 297 560. இதெல்லாம் முதல்ல இருக்கிற நம்பர் 297 நோட் பண்ணிக்கிறோம். 297. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 012. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 012 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 012 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 830 4. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 830 நோட் பண்ணிக்கிறோம். 830. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 505. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 505 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 505 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 349 460. இதில் முதல் இருக்கிற நம்பரை 349 நோட் பண்ணிக்கிறோம். 349. அடுத்து பார்த்தீங்கன்னா 205 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 148 780. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 148 நோட் பண்ணிக்கிறோம். 148. அடுத்து பார்த்தீங்கன்னா 735 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 508 692. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 508 நோட் பண்ணிக்கிறோம். 508. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 442. இதில் 442 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 442 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 305 864. தான் முதல்ல இருக்கிற நம்பர் 305 நோட் பண்ணிக்கிறோம். 305. மூணாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 320. மூணாம் நம்பர் ஏ புள்ளியும் 0 சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு. 320 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 320 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 221 440. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 629. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 629 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 629 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 435 268. இதில் முதல் இருக்கிற நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. மூணாம் நம்பர் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 535. மூணாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 535 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 370, 220. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. மூணாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 939 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 649, 788. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 649 நோட் பண்ணிக்கிறோம். 649. ஆறாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 746. நாலாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 746 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 746 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 516, 232. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 516 நோட் பண்ணிக்கிறோம். 516. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 860. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 860 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 860 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 595, 120. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 595 நோட் பண்ணிக்கிறோம். 595. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 523. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 523 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 523 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 361, 916. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 361 நோட் பண்ணிக்கிறோம். 361. ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 610. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலி இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 610 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 610 பெருக்கல் 692 கால்குலேட் பண்ணோம்னா 422, 120. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 16/5/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 17ஆம் தேதி அதாவது கர்னியா 706வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு 24 நாள் ஆச்சு, ஒரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் பி போலி என்னைக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டு 29 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 17 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு அதாவது ஒரு மாதம் ஆயிரும். ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு 8 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு 31 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு 9 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 28 நாள் ஆச்சு. இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 39 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டுக்குது. இன்னொரு அதாவது இன்னொரு இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா 40 நாள் ஆயிடுச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டுக்குது. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 67 நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட 2 மாதம் தாண்டி போயிட்டுக்குது. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா 70 நாள் ஆயிரும் நண்பா. எட்டாம் நம்பர் பி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 10 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மாதத்தில் பாதி நாள் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 4 ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்துக்கு 14,000. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா ஏ வந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தோம்னா பி வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 6ஆம் நம்பர், பி போர்டில் 1ஆம் நம்பர், சி போர்டில் 0. பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 523 கொடுத்தாங்க. நேற்று ஏ போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. இன்றைக்கி 6ஆம் நம்பர் 5 6 இறக்கிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 860ன்னு வந்துருந்துச்சு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் கொடுத்தாங்க. 6 0 பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. இதில் ஏசி போர்டில் கொடுத்துருக்காங்க, இதில் பிசி போர்டில் கொடுத்தாங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே வந்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பென்னிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலான்னு. 1ஆம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பி போர்டில். மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்கும். 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் 0. முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.